இங்கேருந்து பார்த்தா சேலம் சிட்டியே தெரியுது.
அறுபடை வீடு கொண்ட திருமுருகா.
ஆமாங்க, சேலத்திலேயே ஆறுபடை கொண்டது ரெண்டே ரெண்டு கோயில் தான். ஒன்று வந்து அந்த கோயில், இன்னொன்று இந்த கோயில். அந்த கோயில் வந்து ஆயிரத்தெட்டு லிங்க சிவன் கோயில். இந்த கோயில் எதுங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம் வாங்க.
வணக்கம். நம்ம இன்னைக்கு சேலம் மாவட்டம் ஓமலூர் வட்டத்தில் இருக்கிற திண்டமங்கலம்ங்கிற ஊர்ல சுயம்பு வேல்முருகன் கோயிலுக்கு தான் வந்திருக்கோம்.
வாங்க, இந்த கோயில் எங்கே இருக்குது, எந்த பக்கமாக நம்ம வந்தோம் அப்படிங்கிறத வீடியோவில் பார்க்கலாம். நாங்கள் நியூ பஸ் ஸ்டாண்ட்லேருந்து காலையில் ஒரு எட்டு மணிக்கு கிளம்புனோம். நியூ பஸ் ஸ்டாண்டில் ஆரம்பிக்கிற இந்த குரங்கச்சாவடி பாலம் ஏறி ஓமலூர் டோல்கேட் தாண்டி மேட்டூர் ரோடு, அதாவது மேச்சேரி போகிற வழிக்கு வந்துட்டோம். இதில் பாருங்கள், ரைட் எடுத்த உடனே மேச்சேரி ரோடு. இதில் வந்து ரயில்வே கேட் ஒன்று வரும். அதை தாண்டின உடனே ஒரு ஒன்றரை கிலோமீட்டரில் திண்டமங்கலம் ரீச் ஆகிட்டோம். மேச்சேரி ரோட்லேயே வந்தோம்னா ஒரு ரெண்டு கிலோமீட்டரில் திண்டமங்கலம்ங்கிற போர்டு பாருங்கள், லெஃப்ட் சைடில் இருக்கும். ரீச் ஆகிட்டோம். அதில் லெஃப்ட் சைடு அந்த தண்ணி டேங்க் தான் அடையாளம், தனுஸ்ரீ சில்க்ஸ். பாருங்கள், ஆப்போசிட்டில் பில்டிங் இருக்குது. இந்த ரோட்டில் போனோம்னா ஒரு நாலு கிலோமீட்டர் வரும். ரெண்டு பக்கமும் பச்சை பசேல்னு காட்சி அளித்தது. மலை அடிவாரத்தில் போகிறோம். இந்த வயல்வெளியெல்லாம் பார்க்குறதுக்கு கண்ணுக்கு குளிர்ச்சியாக ரொம்ப ஆசையாக இருந்தது. அங்கேயே தங்கிடலாமா அப்படிங்கிற மாதிரி ஆசையாக இருந்தது. இதில் வந்தோடனே பாருங்கள், ஒரு மெயின் ரோடு வருது, சின்ன மெயின் ரோடு. இதில் ரைட் எடுக்கிறோம். ரைட் எடுத்து ஒரு எழுநூற்றம்பது மீட்ரு போன உடனே ரைட் சைடில் நம்ம சுயம்பு வேல்முருகன் கோயில் வந்தடைஞ்சிட்டோம். பாருங்கள், இந்த ரைட் ரோடு இருக்கு இல்லையா, இந்த ரோட்டில் தான் நம்ம கோயிலுக்கு போகிற வழி. இதில் வந்து கம்பத்தில் சின்னதாக ஒரு ஃப்ளெக்ஸ் வச்சுருக்காங்க. அது மட்டும்தான் அடையாளமாக இருக்குது. கொஞ்சம் பெருசாக வச்சா நல்லாயிருக்கும். அப்புறம் அந்த ரோட்டில் கிராஸ் பண்ணி உள்ளே போகிறோம். அந்த ரோட்லேயுமே பார்த்திங்கன்னா சுற்றியும் வயல்வெளி தான். அங்கங்கே பார்த்திங்கன்னா நெல் அடிச்சிட்டு இருந்தாங்க. மலை அடிவாரம் வர வர எங்களுக்கு புதுசாக ஒரு அனுபவம். என்ன அப்படின்னா, முருகனே வந்து எங்களை வரவேற்கிற மாதிரி ஒரு அனுபவம். மயில் உருவத்தில் வந்து சொல்லுவாங்க, முருகன் வந்து அப்பப்போ காட்சி அளிப்பார், மயில் ரூபத்துலேயும் சேவல் ரூபத்துலேயும். எங்களுக்கு அந்த மாதிரி ஒரு அனுபவம் தான் இந்த கோயிலுக்கு போகும்போது நடந்தது.
மலை அடிவாரம் வந்து சேர்ந்துட்டோம். ரைட் எடுத்தால் ஊருக்குள்ளே போகிற மாதிரி ஒரு ரோடு போகுது. நம்ம வந்து லெஃப்ட் சைடில் மலை ஏற போகிறோம். இதுதாங்க கோயிலுடைய நுழைவாயில், அருள்மிகு ஸ்ரீ வேல்முருகன் ஆலயம். இதில் மேலே போன உடனே ஃபஸ்ட்டு பார்த்திங்கன்னா ராஜகணபதி தான் வச்சுருக்காங்க. நாங்கள் போனப்போ தான் வந்து சாமிக்கு அலங்காரம் பண்ண ஆரம்பித்தாங்க ஒரு ரெண்டு ஐயர். நாங்கள் அங்கே போயிட்டு விநாயகர் நல்லா தரிசனம் பண்ணிவிட்டு அவர்கிட்ட தரிசனம் வாங்கிட்டு மலை ஏற ஆரம்பிச்சிட்டோம். மேலே ஏற ஆரம்பித்த கொஞ்ச தூரத்தில் ஃபஸ்ட்டு வந்தது இடும்பன் சன்னதி. அங்கே இறங்கி அவருக்கு ஒரு கும்பிடு போட்டுட்டு அங்கேருந்து கிளம்புன அடுத்த கொஞ்ச தூரத்தில் கடம்பன் சன்னதி, அவருக்கும் இறங்கி ஒரு கும்பிடு போட்டுட்டு அடுத்து அங்கேருந்து கிளம்புன கொஞ்ச தூரத்தில் ரைட் சைடில் பாருங்கள், பார்க்கவே பிரமிக்கிற அளவுக்கு இருக்கிற முருகன் ஔவையார். முருகன்கிட்ட ஔவை வரம் வாங்குற மாதிரி ஒரு உருவம் வச்சுருக்காங்க. கூடவே மான் இருக்குது, மயில், சேவல், முருகனுக்கு உகந்தது எல்லாமே வச்சுருக்காங்க. பார்க்கவே ரொம்ப அழகாக இருந்தது. அங்கேயும் போய் சாமி கும்பிட்டுட்டு மேலே இருக்கிற முருகனை பார்க்க கிளம்பிட்டோம்.
கீழே விநாயகர் கும்பிட்டுட்டு மேலே வந்துட்டோம் கோயிலுக்கு.
இந்த கோயிலில் இன்னொரு முக்கியமான விஷயம் இந்த படிக்கட்டுகள் தாங்க. இருக்கிறது ஒரு முப்பது படிக்கட்டுகள் இருக்கும். அதில் ஒவ்வொன்றுலையுமே பார்த்திங்கனாக்கா ஒவ்வொரு நட்சத்திரம் போட்டிருக்காங்க. கோயில் உள்ளே நுழையிற இடத்துல ரெண்டு பக்கமும் துவார பாலகர்கள் வச்சுருக்காங்க இருக்கிற மாதிரி.
இவ்வளோ நேரம் கோயிலுக்கு உள்புறம் முருகனை சுற்றி இருந்தவங்கள பார்த்தீங்க. இதுக்கு மேலே கோயிலுக்கு வெளிப்புறம் தான் நம்ம ஆறுபடை முருகனும் இருக்காங்க. திருத்தணி, திருச்செந்தூர், பழனி, சுவாமிமலை, பழமுதிர்சோலை, திருப்பரங்குன்றம். கூடவே அப்பன் ஈசன் இருக்கார், விநாயகப் பெருமான் இருக்கார். இது ஒரு முக்கியமான காணொளி பாருங்கள். கோபுரம், கோயிலுக்கு மேலே இருக்கிற கோபுரத்தில் ஒரு முருகப்பெருமான் இருக்கார். என்ன ஒரு அழகாக இருக்கார் பாருங்கள். எல்லா கோயில்லையும் கோபுரத்தில் வேல் மட்டும்தான் வைப்பாங்க. ஆனால் இந்த கோயிலில் மட்டும்தான் முருகனையே வச்சுருக்காங்க. இந்த கோயிலில் இன்னொரு விஷயத்தை நம்மளால் பார்க்க முடியும். ஸ்ரீரங்கத்தில் பாற்கடல் கொண்டிருக்கும் பெருமாள் இங்கே இருக்கார். அவரையும் பார்த்துட்டு அவர்கிட்டையும் நல்லா ஆசீர்வாதம் வாங்கிட்டு வெளியே கொஞ்ச நேரம் உட்காந்துருந்துட்டு அதுக்கப்புறம் கிளம்பிட்டோம். இன்றைக்கி இந்த கோயில் போயிட்டு முடிச்சுட்டு போகிற வழியில் இன்னொரு கோயிலுக்கு போனோம். அதை நான் அடுத்த வீடியோவில் சொல்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். நீங்களும் ஒரு தடவை இந்த கோயிலுக்கு போயிட்டு வாங்க.